ஜோஹர் பாரு அரேனா Larkin M V J P நீச்சல் மையத்திலிருந்து எடுக்கப்பட்ட நீர் மாதிரிகளில் E.coli கிருமி இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதன்மை நீச்சல் குளம், முக்குளிப்பு குளம், கழிவறை, நீர்த்தேக்க டாங்கி உள்ளிட்ட இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து ஒன்பது நீர் மாதிரிகளிலும் அக்கிருமி கண்டறியப்பட்டது. ரசாயன துறைக்கு ஞாயிற்றுக்கிழமை அனுப்பப்பட்ட நீர் மாதிரிகள் மீதான பரிசோதனை முடிவுகள் இன்று காலை கிடைக்கப்பெற்றதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது ஹைரி மட்ஷா தெரிவித்தார். இந்நிலையில் நீச்சல் குளத்தை நிர்வகித்தவர்கள் உரிய ஏற்பாடு செய்யாததை குறித்து அவர் ஏமாற்றத்தை தெரிவித்தார். கடந்த வாரம் அங்கு நடைபெற்ற ஜோகூர் மாநில பள்ளிகளின் விளையாட்டு மன்றத்தின் எம் எஸ் எஸ் ஜே ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நீச்சல் போட்டிகளில் பங்கேற்ற தொள்ளாயிரம் மாணவர்களில் பத்தொன்பது பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. நீச்சல் குளத்தின் நீர் காரணமாக அவர்கள் வாந்தி, காய்ச்சல், தோல் அரிப்பு போன்ற உபாதைகளுக்கு ஆளாகி அரசாங்க மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்த அம்மையத்திற்கு விரைந்த மாநில மந்திரி பெசார் டாத்தோ ஓன் ஹாஃபிஸ் கசி அங்குள்ள நீச்சல் குளங்களின் தூய்மை குறித்து அதிருப்தி தெரிவித்தார். பரிசோதனை முடிவுகள் தெரிய வரும் வரை அந்த நீச்சல் குளங்கள் தற்காலிகமாக மூடப்படுவதாகவும் அவர் அறிவித்தார்.
கிடா ஜித்ராவில் கேபிள் திருட வந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரு ஆடவர்கள் பாதாள சாக்கடை குழிக்குள் சிக்கிக்கொண்டு உயிரிழந்துள்ளனர். பாயா கமுந்தேங் தேசிய இடைநிலைப் பள்ளியின் முன்புறம் உள்ள நான்கு புள்ளி ஐந்து மீட்டர் ஆழம் கொண்ட அந்த சாக்கடை குழியில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை சிறப்பு பாதுகாப்பு உடைகள் மற்றும் உபகரணங்களுடன் குழிக்குள் இறங்கி இருவரின் உடல்களையும் மேலே கொண்டு வந்தது. மரணமடைந்த இருவரும் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்து ஒரு வயதுடையவர்கள் ஆவர். சம்பவம் குறித்து போலீஸ் விசாரித்து வருகின்றது. வயிற்று வலி என்று பத்து வயதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தேஷ்வின் எனும் சிறுவன் இரண்டு வருடமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பரிதாப நிலையை உரிமை கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. குவாந்தானை சேர்ந்த தேஷ்வின் இன்டலெக்சுவல் ஓகேயு எனும் அறிவுசார் குறைபாடு கொண்ட மாணவர். குவாந்தான் அப்துல்லா ஆரம்ப பள்ளியில் பயின்று வந்த அந்த மாணவர் பத்து வயதில் வயிற்று வலி என்று கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதலில் வலிக்கான காரணத்தை கண்டறிய முடியாவிட்டாலும் பின்னர் அப்பெண்டிக்ஸ் என்று அடையாளம் காணப்பட்டு அம்மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கப்பட்டதாக அச்சிறுவனின் தந்தை ரமேஷ் குப்பன் கூறியிருக்கிறார். பின்னர் மீண்டும் வலி ஏற்பட இரண்டாவது அறுவை சிகிச்சை குடலில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கு பின்பும் அச்சிறுவனின் நிலை மோசமடைய உடனடியாக கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோலாலம்பூரில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான துங்கு அசிசா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குவாந்தான் மருத்துவமனை, கோலாலம்பூர் மருத்துவமனை, ஸ்லாயாங் மருத்துவமனை என அதில் பணிபுரியும் மருத்துவ வல்லுநர்களால் ஏறக்குறைய இதுவரை ஏழு அறுவை சிகிச்சைகள் அந்த சிறுவனுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தற்போது பனிரெண்டு வயதை எட்டியுள்ள அச்சிறுவனுக்கு இதுவரை விடிவு காலம் பிறக்கவே இல்லை.
குவாந்தானில் பணிபுரியும் தந்தை தேஷ்வினின் தங்கையை கவனித்துக் கொண்டு இரண்டு வருடமாக கடன்களை வாங்கி குவாந்தானுக்கும் கோலாலம்பருக்குமாக பயணித்து வருகிறார். தாயும் தனது மகனின் உடல் நிலை சரியாகிவிடும் என்ற கனவுடன் இரண்டு வருடமாக மருத்துவமனையிலேயே தனது மகனுடன் இருந்து வருகிறார். இதனிடையே இச்சிறுவன் மீண்டும் பழைய நிலையை எட்டி பிடிப்பாரா? என்ன நோயின் தாக்கத்தால் இத்தனை அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன? மருத்துவமனையின் அலட்சியத்தால் தான் இச்சிறுவன் இன்னும் குணமடையவில்லையா என்று பல கேள்விகளை உரிமை கட்சி முன்வைத்துள்ளது. முன்னதாக பிரதமர் துறையிலிருந்து இச்சிறுவனுக்கு பத்தாயிரம் ரிங்கேட் உதவித்தொகை வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
முகநூலில் அறிமுகமான மூன்றே நாட்களில் முன்பின் தெரியாத பெண்ணின் காதல் வலையில் விழுந்த ஈப்போ ஆடவர் தனது நிர்வாண படம் மற்றும் வீடியோ வைரலாகிவிடும் என மிரட்டல் விடுக்கப்படும் நிலைக்கு ஆளாகியுள்ளார். நாற்பத்தி ஏழு வயது தே என்ற உண்மை பெயரை குறிப்பிடாத அந்த ஆடவர் கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் திகதி Facebook ப்ரொஃபைல் படத்தை பார்த்து அப்பெண்ணிடம் தனது மனதை பறிகொடுத்துள்ளார். இருவரும் எஃபி மெசேஞ்சரில் பேச தொடங்க கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் திகதி அவ்வாடவருக்கு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் அப்பெண் அழைத்துள்ளார். இருவரும் காதலிக்கவிருப்பதால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக போஸ்ட் கொடுக்குமாறு அப்பெண் கேட்க தேவும் வரப்போகும் ஆபத்தை உணராமல் போஸ்ட் கொடுத்து விட்டார். அன்று முதல் அந்த வீடியோவை காட்டி கேட்ட பணத்தை தராவிட்டால் அதனை வைரலாக்கிவிடப் போவதாக அப்பெண் மிரட்டியுள்ளார். அறிமுகமில்லாத கைபேசி எண்ணிலிருந்தும் வாட்ஸ்அப் வாயிலாக மூவாயிரம் ரிங்கெட் பணம் கேட்டு அந்நபருக்கு தனியாகவும் மிரட்டல் வந்துள்ளது. எனினும் பணமில்லாத காரணத்தால் அதற்கு மசியாத அந்நபர் உயிர் பயத்தில் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீஸ் விசாரணையில் Facebook ப்ரொஃபைல் படமாக வைக்கப்பட்டிருந்தது சீன பெண்ணின் முகம், ஆனால் வங்கி கணக்கோ மலாய்க்கார பெண்ணுடையது என தெரிய வந்துள்ளது. அது அக்கவுண்ட் கல்டா என பரவலாக அழைக்கப்படும். மற்றவர்களுக்கு வங்கி கணக்கை வாடகைக்கு விட்ட பெண்ணுடையதாக இருக்கலாம் என போலீஸ் சந்தேகிக்கிறது.
காரில் கடைசியாக ஏறிய பெண் இறங்கும்போது உள்ளாடையை விட்டுச் சென்றதால் தேவையில்லாமல் மனைவியிடம் தான் மாட்டிக்கொண்டு விழித்த சம்பவத்தை பகிர்ந்துள்ளார் இ ஹெயிலிங் ஓட்டுநர் ஒருவர். அந்த உள்ளாடை சம்பவத்தன்று இரவு கேளிக்கை விடுதியிலிருந்து தாம் கடைசியாக ஏற்றிய மது போதையிலிருந்த பெண்ணுடையதாகத்தான் இருக்க வேண்டுமென வான் ஷாரில் எனும் அந்நபர் முகநூலில் குறிப்பிட்டார். வீடு திரும்பி மறுநாள் காலையில் தான் அது கண்ணில் பட்டது. அதுவும் என் மனைவியின் கண்களுக்கு அது தென்பட வேண்டும். காரில் உள்ளாடை இருந்தால் மனைவி என்ன நினைப்பார்? என் மனைவியிடம் மாட்டிக்கொண்டு விழித்த பாடு எனக்குத்தான் தெரியும் என அவர் தனது அனுபவத்தை கூறியிருக்கிறார். இதனால் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எந்த அளவுக்கு மது போதையில் இருந்தாலும் பிராவையெல்லாம் மறந்தும் இ ஹெயிலிங் கார்களில் விட்டுச் செல்லாதீர்கள். வீட்டில் மனைவியிடம் எங்களால் பதில் சொல்லி மாளாது என வான்ஷாரில் கூறியது நெட்டிசன்கள் மத்தியில் சிரிப்பை வரவழைத்தது.
இந்தியா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் விரைவு ரயில் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் குறைந்தது இருவர் உயிரிழந்தனர், இருபது பேர் காயமடைந்தனர். கிழக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஜாம்ஷெட்பூர் அருகே உள்நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை மணி நான்கு வாக்கில் அவ்விபத்து நிகழ்ந்தது. எதிரே வந்த சரக்கு ரயில் ஒன்று பயணிகளை ஏற்றியிருந்த ஹவுரா மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலை மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. அதனால் அதன் பதினெட்டு பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு விலகிய வேளை பாதிக்கப்பட்டவர்களை தேடி மீட்கும் பணிகள் தொடர்கின்றன. தென்னிந்திய மாநிலம் கேரளாவில் வயநாட்டில் தொடர் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிறார் உள்ளிட்ட குறைந்தது ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதுவரை மூன்று நிலச்சரிவுகள் நடந்திருப்பதாகவும் அவற்றில் நூற்றுக்கணக்கானோரை காணவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏராளமான குடும்பங்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் சிக்கிக் கொண்டிருக்கின்றன. அதோடு முக்கிய பாலம் ஒன்றும் இடிந்து விழுந்ததால் காணாமல் போனவர்களை தேடி மீட்கும் பணிகள் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளன. இதையடுத்து இராணுவத்தினர் பெரும் சிரமப்பட்டு தற்காலிக பாலம் ஒன்றை அமைத்து மீட்பு பணிகளுக்கு உதவி வருகின்றனர். மீட்பு பணிகளுக்கு ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் விமானப்படையும் அதில் ஈடுபட உள்ளது. எனினும் சம்பவ இடத்தில் இணைய சேவை இல்லாதது தேடி மீட்கும் பணிகளுக்கு பெரும் சவாலாக விளங்குவதாக கூறப்படுகிறது. தொலைக்காட்சிகளில் வெளியான காட்சிகளில் வெள்ள நீர் கரை புரண்டோடுவதும் மரங்கள் சாய்ந்து விழுவதும் ஏராளமான வீடுகள் அடித்து செல்லப்படுவதும் தெரிகிறது. இன்றும் அங்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வுத்துறை கணித்துள்ளது.